மஸ்ஜித் வளாகத்திற்குள் தானாக முளைக்கின்ற ஒரு மரக்கன்றை முஸ்லிம் ஒருவர் பிடுங்கிச் சென்று தனக்குரிய நிலத்தில் அதனை நட்டு அதிலிருந்து பிரயோஜனம் பெறலாமா என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. நபியுடைய காலத்தில் நபியும் நபித்தோழர்களும் வாழ்ந்து காட்டிய முறைமையின் அடிப்படையில் மஸ்ஜித் போன்ற பொதுவான இடங்கள் முஸ்லிம்களுடைய இமாமின் அதிகாரத்தில் தான் இருக்கும். அந்த இடத்திலே முஸ்லிம்களின் இமாம் எவ்வாறு வழிகாட்டுகின்றாரோ அதுபோன்று நடப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் கட்டாயமாகும். அந்த வகையிலே மஸ்ஜித் வளாகத்திற்குள் தானாக விழுந்து முளைக்கின்ற ஒரு மரம், அதனை கொண்டு ஒரு முஸ்லிம் அதனை தன்னுடைய நிலத்திலே நட்டி பிரயோஜனம் பெறுகின்றார் என்றால், முஸ்லிம்களின் இமாம் இதுபோன்ற அற்பமான உலகப் பொருட்களிலே முஸ்லிம்கள் பிரயோஜனம் அடையட்டும் என்று தாராளமாக விடுவதுதான் நபியின் வழிமுறையாகும். எனவே முஸ்லிம்களின் இமாம் அதனை தடுக்காத வரையில் இவ்வாறு அதிலிருந்து பிரயோஜனம் பெறுவதிலே எந்த குற்றமும் கிடையாது. பெறுமதியான பொருட்களை கூட முஸ்லிம்களுக்கு அது அவசியப்படுகின்ற போது தேவையானவர்களுக்கு மக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குவதுதான் நபியின் சுன்னாவாகும். அதே நேரத்தில் பொது முஸ்லிம்களுடைய அவர்கள் பேண வேண்டிய முக்கிய விடயம் உலக சொத்துக்களிலே பேராசை கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பைத்துல் மாலிற்கு வந்த உணவுப் பொருளை நபி தோழர் ஒருவர் நீங்கள் அதிலிருந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனது போர்வையை விரித்து தன்னால் சுமக்க முடியாத அளவிற்கு அதிகமாக அதிலே அவர் அள்ளி வைத்தார். பிறகு அதனை சுமக்க முயன்ற போது அவரால் சுமக்க முடியவில்லை. உதவி செய்யுமாறு நபியிடம் கேட்டபோது முடியாது என்று கூறிவிட்டார்கள். மற்றொரு தோழரையாவது உதவி செய்யுமாறு கூறுங்கள் என கேட்டபோது அதனையும் முடியாது என கூறிவிட்டார்கள். இறுதியிலே அந்த நபித்தோழர் தன்னால் மட்டும் சுமக்கக்கூடிய அளவிற்கு அதற்கு மேலதிகமான உணவுகளை குறைத்துவிட்டு தானாகவே அதனை சுமந்து சென்றார். இதனை பார்த்த நபி அவர்கள் புன்னகைத்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது ஒரு முஸ்லிமிலே பேராசை இருக்கக்கூடாது.
அதே நேரம் பொதுவான சொத்துக்களிலே ஒரு முஸ்லிம் அதிலிருந்து பிரயோஜனம் பெறுகின்றார் என்றால் உண்மையில் முஸ்லிம்களுடைய திரைசேரி என்பது பொதுமக்களுக்குரியது. மஸ்ஜிதிலே திரைசேரியிலே பொருட்களை சேமித்து வைப்பதென்பது இது சிறந்த இமாமின் வழிமுறை அல்ல. மக்கள் பிரயோஜனம் பெறுவதற்கு முஸ்லிம்களின் பொது சொத்துக்களிலிருந்து உரிய முறையிலே நீதமாக தேவையுடையவர்கள் எந்த அளவு பிரயோஜனம் அடைய முடியுமோ அதற்கு அந்த பொறுப்புதாரி அனுமதி அளித்து விட வேண்டும். அதே நேரத்தில் இதுபோன்ற அற்ப பொருட்களை ஒரு முஸ்லிம் எடுத்து பயன்பெறுகின்றார் என்றால் அதில் குற்றமேதும் கிடையாது. அதே நேரத்தில் பொது திரைசேரியிலிருந்து எல்லாம் எமக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் கூடாது. இவ்வாறு முஸ்லிம்களின் இமாமும் பொதுமக்களும் நடப்பதே சரியான வழிமுறையாகும். அந்த வகையில் பொது முஸ்லிம்களுடைய மஸ்ஜிதிலே அதன் வளாகத்தில் இருக்கின்ற தானாக முளைக்கின்ற ஒரு மரக்கன்று, அதனை ஒரு முஸ்லிம் பிடுங்கிச் சென்று தனது பூமியில் நடுகின்றார் என்றால், அதன் மூலம் பிரயோஜனம் பெறுகின்றார் என்றால் சட்ட ரீதியில் அதில் எந்த குற்றமும் கிடையாது. முஸ்லிம்களின் இமாம் அதனை தடுத்தாலே தவிர.